வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் Rock Phosphate அப்படின்ற ஒரு உரத்தை பற்றி பார்ப்போம். இந்த Rock Phosphate பார்த்தீங்கன்னா பாறையிலேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு வகையான மண். இந்த ராக் பாஸ்பேட்டை மூலமாக கொண்டு தாங்க டிஏபி, சூப்பர் பாஸ்பேட்டு, 20 எல்லாம் தயார் பண்ணுறாங்க. நீங்கள் நேரடியாக இந்த Rock Phosphate போட்டிங்கன்னா இயற்கை, இதுலேருந்து பிரியக்கூடிய மற்ற உரங்களை போட்டிங்கன்னா கெமிக்கலுங்க. இந்த Rock Phosphate பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எல்லா வகையான மண்ணுலையும் இருக்கும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். எல்லா வகையான மண்ணுலையும் எல்லா வகையான சத்துக்களும் இருக்குங்க, அளவாக இருக்கும். ஒரு சில மண்ணில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சத்துக்களை தான் வெட்டி எடுத்து வர்த்தகம் பண்ணுறாங்க. நெய்வேலியில் நிலக்கரி வெட்டி எடுக்கிற மாதிரி. அதுபோல் இந்த Rock Phosphate எல்லா நாடுகளையும் இருந்தாலும் அளவாக தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் வெட்டி எடுக்கிறாங்க. உலக நாடுகள் அதிகமாக எந்தெந்த நாடுகளில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருக்குது, ரெண்டாவது இடத்துல சீனா இருக்குது, மொரோக்கோ, ஜோர்டான் இந்த நாடுகளில் அதிகமாக உற்பத்தி பண்ணி வெட்டி எடுக்கிறாங்க. நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜோர்டான்லேயும் எகிப்துலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இந்த Rock Phosphate மூலமாக கொண்டு பல பொருட்களை தயார் பண்ணுறாங்க. இது வந்து அக்ரிகல்ச்சரில் எப்படி பயன்படுத்துதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இது அக்ரிகல்ச்சரில் எப்படி பயன்படுதுன்னா, இந்த ராக் பாஸ்பேட்டை நேரடியாக போட்டால் ஒரு பயிர் எடுத்துக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆகும். டை அமோனியம் ப்ளஸ் பாஸ்பரிக் அமிலம் இது ரெண்டையும் கலந்து டிஏபியை மாற்றி கொடுக்குறாங்க நமக்கு. அதான் நமக்கு கிடைக்கக்கூடிய டிஏபிங்க. இதிலே சூப்பர் பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா சல்பரிக் அமிலம் கலந்து பெர்சன்டேஜ் குறைச்சி கொடுக்குறாங்க. அது வந்து சூப்பர் பாஸ்பேட்டுங்க. 20 பார்த்தீங்கன்னா டை அமோனியம் ப்ளஸ் பாஸ்பரிக் அமிலம் ப்ளஸ் சல்பரிக் அமிலம் இது மூணு கலந்து வரதாங்க 20-20. இப்போ நீங்கள் சூப்பர் பாஸ்பேட்டு போட்டாலும் சரி, 20 போட்டாலும் சரி, டிஏபி போட்டாலும் சரி, கெமிக்கல். நீங்கள் இந்த ராக் பாஸ்பேட்டை நேரடியாக போட்டோம்னா இயற்கை. இந்த Rock Phosphate போட்டோம்னா பயிர் எடுத்துக்கிறதுக்கு இல்லை 3 மாதத்துக்கு மேலே ஆகும். அதை எப்படி உடனே எடுத்துக்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராக் பாஸ்பேட்டை 2-3 வழிமுறைகளில் எடுத்துக்க வைக்கலாங்க பயிரை உடனே. அது வழிமுறைகள் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாட்டுச்சாணி 100 கிலோ, மாட்டு கோமியம் 100 லிட்டர், புளிச்ச மோர் 100 லிட்டர், Rock Phosphate 250 kilo. இது வந்து ஒரு ஏக்கருக்கான அளவுங்க. இதை கொட்டி கலந்து மிக்ஸ் பண்ணி விதைச்சி விட்டிங்கன்னா பயிர் உடனே எடுத்துக்கும். அடுத்த மெத்தேடு பார்த்தீங்கன்னா அதுவும் இயற்கையான மெத்தேடுங்க. நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. நான் ஏற்கனவே இஎம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த இஎம்ஐ வாங்கி நீங்கள் டெவலப் பண்ணி ஒரு 10 லிட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இறச்சி விட்டாலும் பயிர் உடனே எடுத்துக்கும். இது ஒரு மெத்தேடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மைக்ரோசியா பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்க வாங்க பாருங்கள். அல்லது பாஸ்பேட் மொபிலைசேஷன் பாக்டீரியா சேம் தான். மைக்ரோசியாவும் பாஸ்பேட் மொபிலைசேஷன் பாக்டீரியாவும் சேம் தாங்க. நீங்கள் ரெண்டில் எது கிடைச்சாலும் வாங்கி போடலாம். மைக்ரோசியா போட்டிங்கன்னா ஏக்கருக்கு 4 கிலோ, பாஸ்பேட் மொபிலைசேஷன் பாக்டீரியா போட்டிங்கன்னா ஏக்கருக்கு 1 கிலோ. அது வந்து ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மெத்தடில் வச்சுருக்கோம். ஒரு சில கம்பெனி 1/4 கிலோ கொடுத்தாலும் போதுங்கிற கான்செப்டில் கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் வந்து பாஸ்பேட் மொபிலைசேஷன் கொடுக்கலாம் அல்லது மைக்ரோசியா கொடுக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் கொடுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா பயிர் உடனே எடுத்துக்கும். அடுத்து இன்னொரு வழிமுறை பார்த்தீங்கன்னா யூரியா ஏக்கருக்கு 20 kilo, 250 kilo rock phosphate urea 20 kilo mix பண்ணி போட்டு விட்டிங்கன்னா பயிர் உடனே எடுத்துக்கும். யூரியா போட்டிங்கன்னா கெமிக்கலில் போயிடும். மற்ற வழிமுறை செஞ்சிங்கன்னா இயற்கையில் போயிருங்க. இதுதாங்க ராக் பாஸ்பேட்டை பயிர் உடனே எடுத்துக்க வைக்கக்கூடிய வழிமுறைகள். இந்த ராக் பாஸ்பேட்டில் சில நியூட்ரியன்லாம் கலந்தே வந்துருங்க. அதிகமாக கால்சியம் கலந்துருக்கு.
பாஸ்பரஸ் சத்து பார்த்தீங்கன்னா 18% கிடைக்குது. 18 to 22 வரைக்கும் உள்ளே இருக்கும். அது 18 தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த Rock Phosphate பார்த்தீங்கன்னா 2-3 வடிவங்களில் இருக்குது. ஆனால் நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 18% உள்ள Rock Phosphate தான் கிடைக்குது. இது வந்து ஏக்கருக்கு 5 மூட்டை போடணும். இந்த Rock Phosphate பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சில விவசாயிகளுக்கு தான் தெரியும். ஏதாசமாக எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. இது Rock Phosphate பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனியில் தான் கிடைக்குது, எல்லா கம்பெனிலும் கிடையாது. நீங்கள் தேடி பிடிச்சி தான் வாங்கணும். இது ஏக்கருக்கு 5 மூட்டை போடணுங்க. நான் சொன்ன மெத்தடில் ப்ராசஸ் பண்ணி போட்டு வேலை செய்ய வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் இந்த ராக் பாஸ்பேட்டும் ரெண்டு ஒரே விலையாக தான் இருக்கும். இந்த rock phosphate single super phosphate ஒரே கான்செப்ட் தாங்க. இது 18% இருக்குது. அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா 16% இருக்குது. நீங்கள் Rock Phosphate 18% வாங்கி போட்டிங்கன்னா பயிர் எடுத்துக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆகும். சூப்பர் பாஸ்பேட் வாங்கி போட்டிங்கன்னா 16% பயிர் உடனே எடுத்துக்கும். ஆனால் அது வந்து கெமிக்கலில் மாறிடுது. ப்ராசஸ் பண்ணி 16% குறைச்சி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை கொடுக்குறாங்க. சல்பரிக் அமிலம் கலந்து வருது. அதில் சல்பரிக் அமிலம் கலந்ததுனால தான் பயிர் வந்து உடனே எடுத்துக்குது. அது போட்டாலும் நீங்கள் ஏக்கருக்கு 3 to 5 மூட்டை வரைக்கும் கொடுக்கணுங்க. இந்த Rock Phosphate போட்டாலும் நம்ம ஏக்கருக்கு 5 மூட்டை கொடுக்கணும். நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போட்டீங்கன்னா கெமிக்கலு, Rock Phosphate போட்டிங்கன்னா ஆர்கானிக்குங்க. ஆனால் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே ரேட்டு தான் இருக்கும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் என்ன விலையோ அதே விலை தாங்க ராக் பாஸ்பேட்டும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உடனே எடுத்துக்கும், Rock Phosphate உடனே எடுத்துக்காது. அது போட்டால் கெமிக்கல், இது போட்டால் ஆர்கானிக். இந்த ராக் பாஸ்பேட்டை பற்றி புரிதல் வந்து நிறைய விவசாயிக்கு இருக்காது. இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சில விவசாயி தான் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விளம்பரம் இல்லாத ஒரு காரணம். கெமிக்கல் உரங்களுக்கு வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க, இயற்கை உரங்களுக்கு வந்து விளம்பரங்கள் அதிகமாக பண்ணுறதில்ல. அதுவும் அந்த ராக் பாஸ்பேட்டை பற்றி யாருமே பேசுகிறது இல்லைங்க. நீங்கள் Rock Phosphate கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் டிஏபி தேவையில்லைங்க, 20 கிராம் தேவையில்லைங்க. யூரியா பொட்டாஸ் கூட ஒன்று நிப்பாட்டிக்கலாம். இந்த Rock Phosphate நீங்கள் வந்து வருடக்கணக்கில் வரக்கூடிய பயிர்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கலாங்க. ஏன்னா மெதுவாக எடுத்துகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த வருஷ கணக்கில் வரக்கூடிய பயிர்களுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ப்ராசஸ் பண்ணுற வேலை இல்லை. யூரியாவோ அல்லது நைட்ரஜனோ கொடுக்காம நீங்கள் நேரடியாக ராக் பாஸ்பேட்டை போட்டுடலாம். இந்த ராக் பாஸ்பேட்டை பார்த்தீங்கன்னா 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் வரக்கூடிய வேளாண்மைகளுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பயன்படுத்தலாம். நீங்கள் மற்ற ப்ராசஸ் எல்லாம் பண்ண தேவையில்லைங்க. பயிர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கும். ஷார்ட் டைம் வரக்கூடிய கிராப்புகளுக்கு முடிஞ்ச Rock Phosphate கொடுக்குறத தவிர்த்துக்குங்க. ஏன்னா எடுத்துக்காது பயிர். நீங்கள் என்ன தான் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தாலும் எடுத்துக்காதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வெங்காய பயிர் அதை எடுத்துக்கவே எடுத்துக்காது. 6 மாதத்துக்கு மேலே வரக்கூடிய பயிர்களுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. குச்சி கிழங்கு, கரும்பு, வாழை, திராட்சை, ஏலக்காய் இந்த மாதிரி கிராப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ராக் பாஸ்பேட்டை நேரடியாக போட்டுக்கலாம். பயிர் எடுத்துக்கும். நீங்கள் ப்ராசஸ் பண்ண தேவையில்லைங்க. பாஸ்பேட் மோலேஷன் பாக்டீரியாவோ அல்லது வேமோ அல்லது யூரியாவோ கொடுத்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது வந்து வேறு ஆழமாக போயிருக்க உணவை எடுத்துக்கூடிய அளவு ஸ்ட்ரென்த் வந்து அந்த பயிருக்கு இருக்குங்க. அதனால் வந்து அதை எடுத்துக்கும். மர ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, மாமரம், கொய்யா அந்த மாதிரி மர ஐட்டங்களுக்கு நீங்கள் நேரடியாக ராக் பாஸ்பேட்டை போடலாம். அது வந்து ஈஸியாக எடுத்துக்கும். ஷார்ட் டைமில் வரக்கூடிய கிராப்புகளுக்கு வந்து Rock Phosphate கொடுக்குறத தவிர்த்துக்குங்க. ப்ராசஸ் பண்ணால் பயிர் எடுத்துக்காது. 6 மாதத்துக்கு மேலே வரக்கூடிய எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் Rock Phosphate நேரடியாக கொடுக்கலாம். ப்ராசஸ் பண்ண தேவையே இல்லைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா Rock Phosphate பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிடாது. எல்லா கம்பெனியும் கிடையாது, ஒரு சில கம்பெனி தான் இருக்குது. நீங்கள் தேடி பிடிச்சி தான் வாங்க வேண்டிய வரும். முடிஞ்ச ஸ்டாண்டர்டான கம்பெனியாக பார்த்து வாங்க. ஏன்னா அதுலேயும் சில கலப்படங்கள் கலந்தா வருது. ராக் பாஸ்பேட்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுத்துட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஒரிஜினல் பார்த்து வாங்கிக்கோங்க.